எப்படி மாரி ஒர்க் பண்ணுவாரோ அந்த இடத்துல அவரும் ஒர்க் பண்ணியிருந்தாரு. ஏன்னா மாரி செல்வராஜ் படங்கள் அப்படின்னா அந்த உலகத்துக்குள்ள போனாதான், அந்த படத்தோட கதைக்குள்ள ஒன்றுனாதான் அந்த படத்தை நம்ம ரசிக்க முடியும், சிந்திக்க முடியும். அந்த விஷயத்த கண்டிப்பா எழிலரசு கையில் எடுத்து பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இது எல்லாமே இந்த படத்தோட பாசிட்டிவ் அப்படின்னா சில நெகட்டிவ்ஸ் இருக்க தான் செஞ்சுச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல அந்த கேரக்டர் ஒவ்வொன்றையும் நமக்குள்ள செலுத்துறதுக்காக மாரி எடுத்துக்கிட்ட டைம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்தது. அதை எடுத்துக்கிட்டு அந்த இன்ட்ரோல் பிளாக் வர வரைக்கும் ஒரு சின்ன சலிப்பு தட்டும், என்னடா ரொம்ப நேரமா போயிட்டு இருக்கா அப்படின்ற ஒரு ஃபீலை கொடுத்தாரு. ஆனால் செகண்ட் ஹாஃப்ல அது எல்லாமே டோட்டலாக மாறி இந்த படத்தை கமர்ஷியலாக கொண்டு போறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அந்த விஷயங்களை வந்து ரொம்ப அழகா மாறி பண்ணியிருந்தாரு. இதை தாண்டி வந்து கேரக்டர்ஸ் ஒவ்வொருத்தவங்களும் பற்றி சொல்றாங்க, எல்லா விஷயங்களும் இருக்கு. சில கேரக்டர்ஸை உள்ள சேர்த்து புகுத்துன மாதிரி இருந்துச்சு. அந்த ஒரு சில கேரக்டர்ஸ் மட்டும் இந்த படத்துல எக்ஸ்ட்ராவா வந்திருக்காங்களா, இவங்க எதுக்கு இந்த படத்துல அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லியிருந்தாங்க. அந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் அவையா இருந்துச்சு. இதை தாண்டி யாரும் வந்து சலிப்படையாம இருக்கணுன்றதுக்காக வசனங்கள்ல ஒவ்வொரு விஷயங்களையும் அவர் ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு. எப்படி மியூசிக் ஒரு பக்கம் வந்து இந்த படத்துக்கு வலு சேர்க்குதோ அது மாதிரி வசனங்கள் இந்த படத்துல முக்கிய பேசு பொருளாகவும் கண்டிப்பா நாளைக்கு இது ஒரு டிபேட்டா கூட மாறலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வசனங்கள்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்து மாறி எழுதியிருக்காரு. இதெல்லாம் அந்த படத்தோட ஓவரால் லுக் அப்படின்னு வச்சுக்கலாம். இதை தாண்டி வந்து இந்த படத்துல ரொம்ப வந்து பேசப்படக்கூடிய ஒருத்தர் அப்படின்னா மதன் கேரக்டர் ரொம்ப சூப்பரா பண்ணியிருக்காரு. ஒவ்வொரு படங்களுக்கும் அவர் கொடுக்கக்கூடிய அந்த வேரியேஷன் இருக்கு இல்லையா, அது ரொம்ப அருமையா வந்து இந்த படத்துலயும் ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அதை வந்து ஒரு உள் செலுத்திக்கிட்டு பண்ற விஷயங்கள் எல்லாமே ரொம்ப அழகாகவும் யதார்த்தமாகவும் இருக்கு. டோட்டலா மாரி செல்வராஜ் ஒரு புது பரிணாமத்துல இந்த படத்தை கொண்டு போயிருக்காரு. ஸோ இதுக்கப்புறம் இந்த படத்துல ஒர்க் பண்ண எல்லாருக்குமே ஒரு நல்ல விஷயங்கள் அமையும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது.